இங்கே வந்து என்ன அம்பாள் இருக்குது? நீங்கள் எல்லாம் என்ன இந்த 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 ஊரில் என்ன அம்பாள் இருக்குது? இங்கனக்குள்ளே இந்த இந்த பகுதியில் ஆ முத்துமாரியம்மன். அகத்தியர் கடைசியில் அகத்தியர் வந்து அகத்தியர்கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கு சூட்சமத்தில் முத்துமாரியம்மனையும் கூட்டு பேச வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது வந்து அகத்திய பெருமான் டைப்புமே சூட்சமாக அவங்க சார்பாக வச்சிருக்கு. பின்னாடி அகத்தியர் பெருமான் அனுமதி கொடுத்தா அந்த அம்பாளை கூட்டு பேசும். இப்போ கேள்விகள் கேளுங்க. உண்மையாக முத்துமாரியம்மன் வந்து பேசும். நேரடியாக நீங்கள் எங்கே போனாலும் பேச முடியாது. எத்தனை வேணால் அங்கங்கே அருள் வந்து லேசு லேசாக சொல்லிட்டு போகுமே தவிர அந்த அம்மா நின்று நிதானமாக அப்படியே அமர்ந்து அழகாக பேசும். அதை நீங்கள் பார்க்கலாம். அது இங்கே ஒரு போனஸ் உங்களுக்கு. எங்கேயும் நான் அது கொடுக்கல. இந்த அகத்திய பெருமான் மண்டியிட்ட இடத்துல எதையாச்சும் நம்ம செய்யணும்ல, அதனால் அந்த அன்னையை கூப்பிட்டு பேசிடுவோம். கோணியம்மன்லேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு பேசலாம், அது வேறு விஷயம். இங்கே இது உங்களுக்கு உயர்வாக இந்த இடத்துல இந்த அம்பாளை கூப்பிட்டு பேசிடுறோம். நீங்கள் எல்லாரும் வணங்கி நிற்கிய உங்கள் எல்லா தோற்றத்தையும் பார்க்கையில தெரியுது. எல்லாமே குங்குமம் வச்சு அந்த மங்களகரமாக மஞ்சள் வச்சு மஞ்சள் சேலை வெட்டி இந்த அம்மா சொல்லிச்சா நீங்களா செஞ்சியான்னு தெரியல. எல்லாம் எங்கே போனாலும் இப்படி ஆஹா பரவாயில்ல, பார்த்தாலே தெரியுது. நல்லா எல்லாருமே நல்லா மங்களகரமாக வந்திருக்கிய. அதனால் அப்போமே முடிவு பண்ணியாச்சு. அகத்திய பெருமான்கிட்ட சூட்சமாக சொல்லியாச்சு. சூட்சமானா நேரடியாக சொல்லலை, அவர்கிட்ட ரகசியமாக சொல்லியாச்சு. அதுக்கு அவங்க அனுமதி கொடுக்கையில பிறகு பேசுவோம். நீங்கள் என்னன்னாலும் கொடுங்க. அம்மாளுக்கு வந்து என்ன கொடுக்கனாலும் வீட்டில் கொண்டாந்து எடுத்து கொண்டாந்து வச்சுக்கோங்க. அகத்திய பெருமான் அனுமதி கொடுத்துட்டான்னா என்னென்னா சும்மா அங்கே மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. என்ன நீங்கள் மஞ்சள் தண்ணி அது இது கொடுப்பீங்களா, அதுக்காண்டி மேடையில் கொண்டாந்து ஊற்றிடாதங்க. நீங்கள் அப்படியே உள்ளே வச்சு சமர்ப்பணம் பண்ணிக்கோங்க எல்லோரும். என்ன ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.